கண்ணினுண் சிறுத்தாம்பு. அவிதித விஷயாந்தரஷடாரேஹ உபனிஷதாம் உபகானமாத்திர போகः அபி ச குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் Tamil செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏரெங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுர கவியார் எம்மையாழ்வார் அவரே அரண். கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணித்தென் குருகூர் நம்பியன்றக்கால் அன்னைக்கும் அமுதூறும் என்னாவுக்கே. கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நண்ணித்தென் குருகூர் நம்பியன்றக்கால் அன்னைக்கும் அமுதூறும் என்னாவுக்கே. நாவினால் நவெற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைம்மையே. தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் நின்னிசை பாடித் திரிவனே. திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுருக்காண்பன்னான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்காள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலில் அன்னையாயத்தனாய் என்னை யாண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நம்பினேன் பிறர் நன் பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன்மாட திருக்குருகூர் நம்பிக்கன்பனாய் அடியேன் செதிர்த்தே நின்றே. இன்று தொட்டும் எழுமையும் என்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான். குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. கண்டு கொண்டென்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான். எண்டிசையும் அரிய இயம்புகேன் ஒண்டமிழ் சடகோபன் அருளையே. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இந்தமிழ் பாடினான். அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணி கொள்வான். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கன்பையே. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணி கொள்வான். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கன்பையே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுர கவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுர கவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னித்தென் குருகூர் நம்பியன்றக்கால் அன்னிக்கும் அமுதூறும் என்னாவுக்கே.
சரி, இவனை கட்டி வச்சிட வேண்டியதுதான் என்ன சின்ன கயிற்றை எடுத்துன்னு வந்தா யசோதை. ஆழ்வார் மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரம், கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கு மமுதூரும் என் நாவுக்கே. கண்ணி நுண் சிறு தாம்பு, சின்ன தாம்பு கயிறை ஒண்ணு கொண்டு முதல்ல கட்ட பார்த்தாளாம். கண்ணன் நினைத்தா, அது என்ன இவ கைக்கு நாம கட்டுப்படுறது, ஒண்ணுமில்லாத ஒரு பெண்ணு, இவளுக்கு போய் சர்வலோக மகேஸ்வரன் நான் கட்டுப்படுறதா? கிடுகிடுகிடுன்னு திருமேனி வளர்றதுக்கு ஆரம்பிச்சது, பருக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. சுத்தி முடிச்சா ரெண்டு அங்குலம் கட்டின கயிறு குறைவா இருந்துதான். இன்னொரு கயத்தை எடுத்துன்னு வான்னு பணி பண்ண அனுப்பிச்சா. சேர்த்து முடிச்சு போட்டுட்டாள். மறுபடியும் சுத்த பார்த்தா கண்ணன் வளர்ந்தான், ரெண்டு அங்குலம் குறைவு. இன்னொரு கயிறு முடிச்சு சுத்து, கண்ணன் வளர்ந்தான், ரெண்டு அங்குலம் குறைவு. இப்படியே சுத்த சுத்த முடிச்சு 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 முடிச்சா போட்டு பெரிய கயிறா சுத்திண்டே போனா கண்ணன் நினைச்சானா, நான் ஆரோட சண்டை போட்டுட்டு இருக்கேன், இப்போ யாரை ஜெயிக்கணுங்கிறதுக்காக இத்தனை பாடுபடுறேன். ஏதோ சிசுபாலன் வந்திருந்தான்னா ஜெயிக்கிறது நியாயம், ராவணன் வந்திருந்தான்னா ஜெயிக்கிறது நியாயம், துரியோதனன் வந்தா ஜெயிக்கிறது நியாயம். எனக்குன்னே வாழ்ந்து கொண்டிருக்கிற யசோதையை போயா நான் ஜெயிப்பது? அவளுக்கு தோற்றால் தான் எனக்கு பெருமையே தவிர அவளை ஜெயிப்பது எனக்கு பெருமை கிடையாது. அடங்காதவரை அடக்குகிறான் கண்ணன், தனக்கு அடங்கும் அவருக்கு தான் அடங்குகிறான் கண்ணன். இது ரொம்ப முக்கியம். யார் தனக்கு அடங்குறது இல்லையோ அவனைத்தான் அடக்குவன். அவனை அவனுக்கு நாம் அடங்கினோம்னு சொல்லிட்டோம்னா நமக்கு அவன் அடங்கி போடுவான். ஆண்டாளும் பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு பாடினாளா, கூடமாட்டோம் என்றிருப்பாரை ஜெயிக்கிறான். அப்ப தானே என்ன அர்த்தம் கிடைக்கும்? கூடுவோம் என்றிருப்பாருக்கு தோற்கிறான். கூடமாட்டோம்னு இருக்கிறவர்களை ஜெயித்தா கூடுவோம்னு இருக்கிறவர்களுக்கு தோத்து தானே போவன். அதனால உடனே கிடுகிடுன்னு சுருக்கினுட்டான் தன் உடம்பே.
இப்ப என்ன ஆயிடுத்து தெரியுமா? அதே கயத்தை நாலு தரம் சுட்டிட்டா யசோதை. இந்த கயத்தை ஒரு தரம் கூட சுத்துறதுக்கு முடியல, நாலு தரம் போட்டு கயத்தை சுத்த இந்த உரலோட சேர்த்து கட்டி வச்சுட்டா. இது வரைக்கும் நான் மூணு சொல்லியிருக்கேன், நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல விஷப்பால் கண்ணனுக்கேனேன்னு ஊட்டின்னு வந்தான்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது பொத்த உரல், அது கண்ணனுக்குன்னே இருக்கு. ஏன்னா நல்ல உரலா இருந்தா நெல்லு குத்துறதுக்கு பயன்படும், இந்த பொத்த உரல் வேற எதுக்குமே பயன்படாது, கண்ணனுக்குன்னே இருக்கு. மூணாவது இந்த முடிச்சு போட்ட கயிறு, நல்ல கயிறா இருந்ததுன்னா கணத்துல தண்ணீர் தூக்க பயன்படும். முடிச்சு போட்ட கயிறு கண்ணனை கட்டுறதுக்குன்னே வச்சிருக்கா. கண்ணனுக்கு எதுல ஆசை தெரியுமா? அது விஷமா முடிச்சு போட்டதா உரலாங்கிறத பத்தி கவலை இல்லை, எனக்குன்னே இருக்கணும், இன்னொருத்தருக்கு இருக்கப்படாது. இது கண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அவனுடைய முக்கியமான எண்ணெய் தனக்குன்னு எது இருந்தாலும் அதை விடுறதில்லை. விஷப்பால் இவனுக்குன்னே வந்தது, குடித்தான். பொத்த உரல் இவனுக்கென்னே இருப்பது, கவிழ்த்தான். கயிறு இவனுக்கென்னே இருப்பது, கட்டுப்பட்டான். ஆக தனக்கென்று எது இருந்தாலும் அதை எம்பெருமான் ரொம்ப ஆசைப்படுகிறான். உன்னையும் சேர்த்துக்கிறேன் இன்னொருத்தரையும் சேர்த்துக்கிறேன்னா சூடு சொரணை கொஞ்சம் எம்பெருமானுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா நாம் என்ன சொல்லுவோம்னா, நீ இந்த மனசுல ஒரு மூலையில இருந்துக்கோ, கண்ட ஆசையும் மனசோட இன்னொரு மூலையில நான் வச்சுக்கிறேன், நீயும் வாழ் அதுவும் வாழ்ட்டும் இப்படின்னு அவனுக்கு சொரணை ரொம்ப அதிகம். ஒண்ணு அதை வச்சுக்கோ, இல்லை அதை வெளியில அனுப்பு, நான் உள்ள வரேன். இருக்கிற இடம் மனசுல ரொம்ப சின்னது. இதுல ஒண்ணு அவனுக்கு இடம் கொடுக்கணும், இல்ல கண்ட விஷயத்துக்கு இடம் கொடுக்கணும். இத்தையும் பாதி கொடுத்தன வைக்கிறேன், அவனையும் பாதி கொடுத்தன வைக்கிறேன்னு சொன்னா அது கண்ணனுக்கு ஆபத்தே கிடையாது. எனக்குன்னு விட்ட இடத்தை எனக்குன்னே விட்டு விடு எனத்தான் ஆழ்வார்கள் அத்தனை பேரும் காட்டி கொடுத்தது. மனத்தில் அவனுக்கு இடம் கொடுத்தால் அவனுடைய திருமேனி ரொம்ப பெருசு இல்லையோ, தானே மற்ற அழுக்குகளை அவனே போக்கிடுவான். ஆக நாம பண்ண வேண்டியது என்ன? அவனை கொண்டு வந்து நம் மனத்திலே குடியிருக்க வைக்க வேண்டியது. ஆக கண்ணனும் கட்டுப்பட்டான். கட்டி வச்சுட்டு அவ போயிட்டா. எதி சக்னோஷி கச்சத்வம் அதிசஞ்சல சேட்டித, உன்னால போக முடியும்னா அவிழ்த்துண்டு போய் பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அவள். கண்ணனுக்கு இப்ப நினைவு என்ன தெரியுமா? கீதையில நான் கட்டின கட்டுல அர்ஜுனா நீ வெளியில வரப்படாதுன்னு அங்க சொல்லி வச்சேன், அது என் தலையில இப்படியே விடியும்னு இப்பதான் நான் தெரிஞ்சுட்டேன். நான் உலகத்தத்தனையும் கட்டி வச்சிருக்கேன், நீ வெளியில போக முடியாதுன்னு அர்ஜுன் கிட்ட சொன்னா, உன்னால முடியும்னா அவிழ்த்துண்டு போன்னு இவ கட்டி வச்சுட்டு போனோம்னா, குடும்பினி ரொம்ப பெரிய பாரத்தை எல்லாம் தரிப்பவளாம் யசோதை. அவ அங்கிருந்து பாக்குறதுக்கு போயிட்டா. இவனால போகவும் முடியல, நிற்கவும் முடியல. ஏன் போக முடியலன்னா தேசிகன் அழகா சாதித்தார். நாபகச்சன்னு நதிஷ்டன்னு மித்யா கோபகா. எழுந்து ஓடுறதுக்கு முடியல, நிற்கவும் முடியல. நிற்க முடியல என்ன காரணம்? முக்கியமான காரணம். ஓட முடியாததுக்கு என்ன காரணம்? இங்க இருந்து ஓடி போயிடலாம்னா அவ கட்டி வச்சிருக்கா, அதனால போக முடியல. சரி, கட்டின இடத்துல கொஞ்ச நாள் அப்படியே நின்று இருக்கலாமோ இல்லையோ, நிற்க முடியாதான். நான் மாட்டு இங்க நின்னுட்டேன்னா அதுக்குள்ள எல்லாரையும் வெண்ணையை எல்லார் வீட்லயும் ஒளிச்சு வச்சிருவாளே, இது இவனுக்கு பயம். பெண்களை எல்லாம் மறைச்சு வச்சிருவாளே, அது அதை விட பயம். அதனால ஓடணும்னு ஆசையா இருக்கு, போகணும்னு நினைச்சா போக முடியல, இந்த கால் கட்டு தட்டுப்படுறது. இதனால எழுகு நிலை, ஒரு திருவடியில தூக்கிண்டா ஓடுறதுக்காக, இன்னொரு திருவடி கீழே இருக்கு. இந்த விக்கிரகத்தை நீங்க பல இடத்துல சேவிச்சிருக்கலாம். கண்ணன் கையில வெண்ணையை வச்சுருப்பான், ஒரு திருவடி தூக்கி இருக்கும், மற்றொரு திருவடி கீழே இருக்கும். காரணம் என்ன? ஓடுறதுக்கு முற்பட்டு போகவும் முடியாம நிற்கவும் முடியாத சிரமப்பட்டானோ இல்லையோ, உடனே கையால் ஆகத்தானோ கண்லேருந்து கரகரகரான்னு ஜலம் கொட்ட ஆரம்பிச்சுடுத்து.
வேகமா அழுதுதாம். ஆழ்வார் பாசுரத்துல சாதித்தார், தரியார்ந்த கருங்களிலே போல நின்னு தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையான். ஒரு பெரிய தலையில யானையை கட்டி வச்சா அது போகக்கூடாதுன்னு அப்படியே கண்லேருந்து யானைக்கு ஜலஞ்சலமா கொட்ட ஆரம்பிக்கும். இந்த கருப்பு யானையை போலத்தான் கண்ணன் பெரிய திருமேனியோட நிற்க கண்கள்லேருந்து தண்ணீரா கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சுடுதான். யசோதை பக்கம் போக நந்தகோபாலர் வந்து பார்த்தார், இது என்ன தவமிருந்து பெற்ற குழந்தைய போய் இப்படி கட்டி வச்சிருக்காளே. நந்தகோபருக்கு வந்தது கோபம். யசோதே தப்பு பண்ணிட்டாய், நான் அவிழ்த்து விட்டுட போறேன் என்ன குழந்தையை அவிழ்த்து விட்டார். அதுக்குள்ள இந்த குழந்தை பட்டுப்பாடு என்ன தெரியுமா? அழுதையும் அஞ்சு நோக்கும் அந்நோக்கும் தொல்லையின்ப திருதி கண்டாள். அழுகை கண்லேந்து ஜலம் வருதா, அஞ்சு நோக்கு பயந்து பயந்து பாக்குறானா. அந்நோக்கும் தொழுத கையும் தாயாரை பார்த்து கை கூப்புறான். பெரியவாச்சந்திர சாதித்தார். இந்த கையை கூப்பின தெரியுமா கண்ணன் எதற்காக தெரியுமா? முதல் காரணம், தாய் தந்தைய கூப்பணும்னு ரொம்ப நாள் ஆசை, இப்ப கிடைச்சா உன்னை சேவிச்சு விட்டேன், முதல் பயன். ரெண்டாவது, தப்பு பண்ணவா விழுந்து சேவிச்சு தானே ஆகணும், மன்னிப்பு கேட்கறதுக்காக, அதுக்காக சேவிச்சேன், ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் தான் எல்லாத்த விட முக்கியம். யசோதே, நான் ஒரு ஒரு நாளும் ராத்திரி பத்து மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இந்தந்த பெண்ணை இந்தந்த வீட்டுல சந்திக்கிறேன்னு சொல்லி வச்சிருப்பேன். அப்படிதான் பண்ணா கூட ஒரு பெண்ணு வீட்டுக்கு ஒரு நிமிஷம் போறேன்னே வச்சுப்போம். ஒரு ஜாமம் இருக்கேன்னு பெண்ணுக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பான் கண்ணன். அந்த நாள்லலாம் சாமக்கோழின்னு வா. இப்ப இந்த கோழியை ராத்திரி வேளையில கூவுறது, அதனால எந்த சாமக்கோழியை வச்சுன்னு இப்ப நாம எழுந்திருக்கவே முடியாது. இந்த சாமக்கோழினா சாமத்துக்கு சாமம் அந்த கோழி கூவிண்டே இருக்கும். ஆழ்வார் பாசுரத்திலே கோழி கூவென்னுமால் ஆழிவண்ணன் வரும் புழுதாயித்து. கண்ணன் தம் மடியிலேயே ஒரு சாமக்கோழியை கட்டிப்பானான். ஒரு தரம் பிடிச்சு திருகுவன், அது கூவுன்னு ஒரு தரம் கூவும். உடனே ஒரு பெண்ணோட வீட்டுக்குள்ள போவன். இந்த கோழி கூவுத்துன்னா நம்ம வீட்டு கண்ணன் வரப்போறான்னு ஒருத்து சந்தோஷப்படுவள். அவ வீட்டுல நான் ஒரு சாமம் இருக்கேன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா சாமக்கோழி கூவுத்துன்னா அடுத்த பெண்ணு வீட்டுக்கு ஏன் பே போடுவேன்னு பேசி வச்சிருப்பான் கண்ணன். ஆனா ஒரு ஜாமெல்லாம் அவ வீட்டுல இருக்கவே மாட்டான். ஒன்றரை நிமிஷம் ஆன உடனே பிடிச்சு ஒரு தரம் மடியில இருக்கிற கோழியை திருவுகன், அது இன்னொரு தரம் கூவுன்னு கூவும். உடனே ஆயிடுத்து சாமக்கோழி கூவிடுத்து நான் அடுத்த வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி போடுவேன். ஆக ஒரு தரம் கூ வச்சே ஒருத்து சந்தோஷப்படுறா, இன்னொரு தரம் கூ வச்சே அவளே வீட்டை விட்டு போட போறானே கண்ணன் என்ன வருத்தமும் படுவலாம். இந்த மாதிரி போனா கூட ஏழு மணி நாள்ல எத்தனை பெண்களை போய் பார்த்துட்டு வந்துட முடியும்? அந்த ஊர்ல இருக்கிற இடைப்பெண்களின் கணக்கு அஞ்சு லட்சம். அத்தனை பேர் பெண்கள் இருக்கா. இத்தனை பேரையும் ஒரு நாள் ராத்திரிக்குள்ள போய் பார்த்துட்டு வர முடியுமா? முடியாத கதை. இப்ப எதுக்காக கண்ணன் நமஸ்காரம் பண்றான் தெரியுமா யசோதைக்கு? இப்ப கண்ணனை கட்டி வச்சாளா, அத்தனை பேருக்கு ஆசை இந்த கண்ணன் கட்டுப்பட்டு இருக்கிறதை இன்னைக்கு பார்த்து சந்தோஷப்பட்டுடணும். அதனால ஊர் முழுக்க திரண்டு இந்த நடு முற்சந்திக்கு வந்து நின்னுட்டான். இப்ப கண்ணன் என்ன சொன்னான்னா, யசோதே நீ எவ்வளவு எனக்கு பெரிய உதவி பண்ணிருக்க தெரியுமா? இவ இத்தனை பேரையும் நான் தனித்தனியா போய் பார்க்கணும்னா பத்து வருஷம் ஆனாலும் முடிய போறதில்லை. ஒரே நிமிஷத்துல எல்லாரையும் கொண்டு நிறுத்திட்ட பாரு, நன்றி வணக்கம். அதற்காகத்தான் கையை கூப்பினான் கண்ணன். அழுது கையும் அந்நோக்கும் அந்நோக்கும் அஞ்சு நோக்கும் தொல்லையின்ப திருதி கண்டால். தன் கையை கூப்பி கொண்டு நிற்க இந்த பிறந்த குழந்தை கண்ணனிடத்திலே அழகா சரித்திரம் சொன்னாள். அந்த இந்த எல்லா பெண்களும் வந்து வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவாளாம். இந்த பாட்டை பார்த்தோமோ இல்லையோ, வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முத்தம் கலந்தளராயிற்றே. எல்லாரும் ஒத்தருக்கொத்தர் வாரி அடிச்சுட்டாளாம்.
மஞ்சள் பொடி, பச்சை பொடி, நீலப்பொடி, சகப்பு பொடி. இந்த ஊர்ல உங்களுக்கு நன்னா தெரிஞ்சிருக்கணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் ஆத்துல இறங்குறாரோ இல்லையோ, அன்னைக்கு கையில பீச்சாங்குழல்னு வச்சுப்பா. அதுல நிறைய தண்ணீர் எண்ணெய் எல்லாத்தையும் அடைச்சு அதை ஒத்தர் மேல ஒத்தர் அடைச்சுப்பா. அழகர் மேலையும் தாங்கள் அடிப்பார்கள். இது இத்தனை அடியும் பட்டுட்டு தான் அழகர் ஆத்திலே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எழுந்துருளுகிறார். அதே போலத்தான் அந்த ஊர்ல எல்லாருக்கும் ஆனந்தம். நெய், எண்ணெய், சூர்ணம் எல்லாத்தையும் சேர்த்து ஒத்தருக்கு மேல ஒத்தர் வாரி அடிச்சுண்டா இடம் முழுக்க சேறு சகதியுமா படுத்தான். அடுத்த பாட்டில் ஆழ்வார் சொன்னார், ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார், பாடுவார்களும் பல்பர கொட்ட நின்று ஆடுவார்களும். ஊர்லெல்லாம் ஆடுறா பாடுறா. வேகமா கண்ணன் திருமாளிகையை நோக்கி வந்து திடீர் திடீர்னு வழுக்கி வழுக்கி கீழே விழறா. கண்ணனை பார்த்து பார்த்து இத்தனை ஆனந்தம் அவர்களுக்கு. எல்லா பெண்களும் ஆலமோதரா இந்த கண்ணனை பார்க்கணுங்கிறதுக்காக. யசோதை என்ன பண்ணா, எப்படியான அந்த குழந்தையை காப்பாத்தி ஆகணும், வாசல்ல ஒரு பட்டியல் ஒட்டி வச்சுட்டா காகிதத்துல எழுதி. முதல் நிமிஷம் இந்த பெண் மடியில வச்சுக்கணும், ரெண்டாவது நிமிஷம் இந்த பெண் மடியில வச்சுக்கணும், மூணாவது நிமிஷம் இந்த பெண் மடியில வச்சுக்கணும்னு போட்டா. இந்த ஒரு பெண் எடுத்து மடியில வச்சிருந்தா தந்தம் குரங்கிடை இருத்தி ஒரு பெண்ணு வச்சுட்டுக்கச்சே மெதுவா கண்ணனை பார்த்து கேட்கறாளாம், உன்னுடைய தகப்பனார் ஆர்? சின்ன வயசு கண்ணனே. இது கண்ணன் பதில் சொல்லணும், வசுதேவர் அப்படின்னு சொல்லணும்னு ஆசை. அதுக்கு தோணித்தான், நாம இன்னும் பாடசாலை பள்ளிக்கூடத்துக்கே போல, இப்பதான் பிறந்த குழந்தைய ஒரு மடியில உட்காந்துருக்கோம், இப்ப போய் வசுதேவர்னு சொன்னா கண்டுபிடிச்சுவாய்வா. அதனால நின் செங்கேழ் விரலினும் கடைக்கண்ணிலும் காட்ட நந்தன் பெத்தனன் நல்வினையெல்லாம் நங்கள்கோன் வசுதேவன் பெற்றிலனே. சின்ன முகிழிலஞ்சிறு தாமரை கை, அந்த கைகளால பக்கத்துல இருக்கிற நந்தகோபரை காட்டி கடைக்கண்ணால பார்த்தானாம். உடனே கண்டுபிடிச்சிட்டா, பத்திலா இந்த குழந்தைய பெத்த தகப்பனார் இவர் தான் கை காட்டி கொடுக்கறது. குழந்தை எத்தையான்னு உளறின்னு இருக்கும். ஆனா அது நம்ம குழந்தையா இருந்ததுன்னா என்னமா வேதம் சொல்லித்து தெரியுமோ, இத்தனாழி என்னமா சம்ஸ்கிருதம் வாசிச்சிருக்கு நம்ம சொல்லிட்டு இருப்போம். பக்கத்து வீட்டு குழந்தை நன்னாவே சொல்லித்துனாலும் வளர்றதுன்னு, ஏன்னா அது பக்கத்து வீட்டு குழந்தை சொல்லியும். என் வீட்டு குழந்தையா இருந்தா அது வளரித்துனா கூட வேதம் சொல்லி தின்னுவோம். அது அடுத்த வீட்டு குழந்தை வேதமே சொல்லி தின்னா கூட அதை வளர்றதுன்னு நாம சொல்லுவோம். இது ஒருத்தி அதுக்கு மேல சொன்னதுதான் ரொம்ப ஆச்சரியம். பக்கத்துல இருக்கிற நந்தகோபாலனை காட்டினானா ஒருத்தி அவர் முகத்தையும் பார்க்கறா, கண்ணன் முகத்தையும் பார்க்கறா. திரும்ப திரும்ப பார்த்துட்டு நந்தகோபாலன் அப்படியே உரிச்சு வச்சிருக்குன்னா இந்த குழந்தை அப்படின்னாலாம். கண்ணனுக்கு சிரிப்பு தாங்கலை. இப்போ நான் பிறந்தது வசுதேவருக்கு, இவர் ஏதோ போனா போறதுன்னு சாதுவா நின்றுட்டு இருக்கார், இவரை பார்த்துட்டு என்ன உரிச்சு வச்சிருக்குன்னு இவ போய் சொல்லிட்டு இருக்காளே. இப்ப அரியாத்தனம். அத்தனை பெண்கள் எல்லாரும் மடியில வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட இப்ப கண்ணன் பதில் சொல்லிட்டான், அத்தனை பேரையும் ஒரே திரியா என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டோ இல்லையோ, தாயே உனக்கு வணக்கம், நன்றி. அதனாலதான் கைகூப்பு செய்கியான நின்னான் கண்ணன். பார்த்த நந்தகோபாலன் அவிழ்த்து விட்டார். கண்ணனே, வாசல்ல நாகப்பழக்காரி வந்திருக்கா, உள்ள போ, நெல்லு குதிர் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன், நெல்லை எடுத்துன்னு போய் நாகப்பழக்காரி கிட்ட கொடுத்து வாங்கி சாப்பிடு.
கண்ணனுக்கு ஆனந்தம். இந்த கண்கள்லேருந்து இத்தனாய் ஜலம் கொட்டிருந்ததா, இவனுக்கு ஏற்கனவே மை தீட்டி வச்சிருந்தா யசோதை, கண்ணு நன்னா தெரியணுங்கிறதுக்காக. இதுவே மை, இதனுடைய திருமேனிய மைப்படுமணியான் மை. இதுக்கு ஒரு மை எழுதியிருந்தா இன்னும் கருப்பு. இந்த கருத்த மையை அழிச்சுண்டு தண்ணீர் அப்படியே கடகடான்னு கொட்டித்துன்னா கருப்பும் கருப்பும் சேர்ந்து வித்தியாசமே தெரியல யாருக்கும். அத்தனை கருத்த கண்ணன். ஆண்டாள் பாசுரத்திலே கண்ணனென்னும் கருந்தெய்வம் காட்சி பழக கிடந்தேனே புண்ணில் புளிப்பெய்தாற்போல். கண்ணனிடத்துல மறக்கணும்னு நினைச்சா எது வேணா மறக்கிறதே தவிர அவனுடைய கருப்பை மட்டும் என்னால மறக்கவே முடியலேன்னுட்டாள் ஆண்டாள். கருப்பு தான் நல்ல வரணம். சில பேர் நினைச்சுப்பா வெளுப்பா இருந்தா அழகுன்னுட்டு, சாமுத்திரிகா லட்சணம் அதை ஒத்துக்கவே ஒத்துக்காது. கருப்பா இருந்தா தான் அழகு சாமுத்திரிகா லட்சணத்தின்படி. வெளுப்பா இருந்தா அந்த நாள்ல பெரியவர்களா ஒத்துக்கிறதே கிடையாது. இந்த கிழியை பார்த்துருக்கோம், கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பெண் எப்படி இருக்கணுமா, ரொம்ப வெளுப்பா இருந்தாலும் கூடாது, ரொம்ப கருப்பா இருந்தாலும் கூடாது, நடு மத்தியமத்துல தான் இருக்கணும் வர்ணம்னே கீழே பராசர பகவான் தெரிவிக்கிறார். அதனால கண்ணன் நல்ல கருநிற வண்ணனாக சேவை சாதிக்கிறான். நீலமேக சியாமளன் கருத்த திருமேனியோட கூட கண்கள்ல இருந்து ஜலம் பெருக, இந்த ஜலம் ஒரு பக்கம், சிரிப்பு ஒரு பக்கம். இந்த குழந்தைகள்லாம் சில சமயம் என்ன பண்ணும், ஒரு பக்கம் அழுதுட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் வேண்டிய தின்பண்டத்தை வாங்கி கொடுத்துட்டோம்னா வாய் பாட்டுக்கு சிரிச்சுட்டே இருக்கும், கண்ணு பாட்டுக்கு அழுதுட்டே இருக்கும். கண்ணு அப்படிதான், கண்ணு அழுதுட்டு இருக்க வாய் சிரிக்கிறது. உள்ள போனா நெல் குதிர்லேருந்து கை நிறைய நெல்லை எடுத்துட்டான். வேகமா ஓடி வர்றதுக்குள்ளே நந்தகோபாலன் திருமாளிகை எட்டு கட்டு திருமாளிகை. ஒரு கட்டா இந்த நாள்ல எல்லாம் பின்னாடி போனோம்னா நூத்தி எழுபது அடி இரநூறு அடின்வா, அகலம் கேட்டா பதிமூணு அடி பதினஞ்சு அடின்வா. நீளம் மட்டும் இப்ப ஸ்ரீரங்கத்துல உத்தர வீதி வீட்டை போய் பார்த்தேன்னா இருநூத்தம்பது அடி நீளம், அகலம் பதினஞ்சு அடி தான் இருக்கும். இவர் வீடு அகலமாகவும் இருக்கு நீளமா இருக்கு. பின்னாடி போய் நெல் எடுத்துட்டான் சின்ன கையொல்லியோ, அதனால ஓடி வர்றதுக்குள்ள பாதி நெல்லு கீழே விழுந்துடுத்து. அங்கேருந்து வந்து மிச்ச பாதி நெல்லை கூடக்காரி கூடையில போட்டு எனக்கு நாகப்பழம் கொடு கேட்டான் கண்ணன். அவ சொன்னா, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, உனக்கு நான் திரும்ப நாகப்பழம் தரேன்னா. நான் கொடுத்துருக்கேனே, நெல் நிறையா போட்டேன், இன்னும் என்ன பசு வேணுமா மாடு வேணுமா எது வேணும் கேளு தரேன். அவ திரும்ப கேட்டா, நீ கொண்டு இந்த நாகப்பழத்துக்காக அரிசியை போட்டியா, அப்போ உன் கையை சேவித்தேன், அதுல சங்கரேகை சக்கர ரேகை கண்ணிலே பட்டது, வலக்கை ஆழி இடக்கை சங்கம், நீ தான் மோட்சத்தை கொடுக்க வல்ல திருமால்ங்கிறத தெரிஞ்சுட்டேன், மோட்சம் கொடு நாகப்பழம் தரேன் என்ன அவன் அந்த கண்ணனை பார்த்து சொல்ல, தேவலையே நாகப்பழத்துக்கு மோட்சத்தை வித்து இன்னி வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, கொடுத்துட்டான் கண்ணன். அவ்வளவுதானே, எனக்கு நாகப்பழம் வேணும் உனக்கு மோட்சம் வேணும், இந்த மோட்சத்தை கொடுப்போம் என்ன மோட்சமிச்சேது ஜனார்தனாது. ஜனார்தனான கண்ணன் மோட்சத்தை கொடுத்தான், நாகப்பழத்தையும் வாங்கி பெற்றுக்கொண்டான். இந்த நாகப்பழம் சாப்பிட்டதே தனி கதை. ஒரு ஒரு நாள் நாகப்பழத்தை சாப்பிட்டுட்டு சில பேருக்கு வழக்கம், கோயிலுக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டோம்னா திரை போட்டிருந்தா அதில் அழகா தொடச்சி விடுவா, இல்லை தூண் எங்கேயான் இருந்ததுன்னா அதில் தொலைச்சிடுவா. கண்ணன் புறத்தையார கட்டப்படுத்துறதே இல்லை, கையில எதை வாங்கினாலும் தன் துணியில தானே தொடச்சு விடுவான். இவன் நித்தப்படி பட்டு பீதாம்பரம் சாத்தி சாத்தி அனுப்பிச்சு ஓஞ்சி போட்டா யசோதை. நித்தியம் நாகப்பழ கரையை தொடச்சுன்னு வந்தா இவ எங்கனவ தான் துவைக்கிறது. இப்போ இந்த நாளாட்டம் துவைக்கிறதுக்கு அவ்வளவு தூரம்லாம் யாரும் பண்ணி வைக்கல அந்த நாள்ல. ஆனால் இவ பார்த்தா கார்த்தால கிளம்பச்சே பட்டு எல்லாத்தையும் கழட்டிடுவாள், மாந்தோல் மரவுரிய கட்டி அனுப்பிச்சு வச்சிருவாள். நீ எவ்வளவு வேணா தொடச்சுக்கோ, அதை பத்தி கவலையே இல்லை. இப்போ கரையாவும் கழிகோலும் கையிலே பிடித்த சிறுவாய் கயிறுமாக கண்ணன் போயிட்டு வருவான். இந்த நாகப்பழத்தை பத்தி ஒரு அழகான கதை உண்டு.
ஸ்ரீரங்கத்திலே ராமானுஜர் எழுந்தருளி இருந்த காலம் ஆயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு, இப்ப ஆங்கில கணக்கு சொல்றோமே, அதுல ஆயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ராமானுஜர் இருந்தார். மகாஜானி மகாவித்வான் இருந்தா பக்திங்கிறதுலே கலங்கியே கிடந்தவர். ஒரு நாள் ரங்கநாதனை போய் சேவித்தா மூகம் ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருந்துதான். அது என்ன, திருமாலுக்கு போய் விக்கிரகத்துல ஜலதோஷம் தெரியுமான்னு யாரும் கேட்க வேண்டாம். அப்படி தெரியும்னு நினைக்கிறவன் தான் பக்தன். உடனே திரும்ப கேட்டாராம், யாரோ என்னமோ தப்பா கொண்டு போய் எம்பெருமாளுக்கு சமர்ப்பித்துள்ளீர்கள், என்ன யார் கொடுத்திருக்கீர்கள்னு கேட்டார் ராமானுஜர். முதலியாண்டான்கிறவர் கிட்டக்க வந்து சொன்னார், ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர். அவர் சொன்னாராம், நான் தான் தத்தியோனம் கொடுத்தேன், கண்ணனுக்கு தயிர் பிரசாதம் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், கொடுத்தேன். போனா அவர் தத்தியோனம் கொடுக்குற தப்பில்லை, கூட என்ன கொடுத்தாய்ன்னு கேட்டார் அவர். நாகப்பழம் பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதையும் சேர்த்து கொடுத்தேன்னார் முதலியாண்டார். தப்பு பண்ணிவிட்டீர், நாகப்பழத்தை தனியா கொடுத்துருக்கணும், தத்தியோனத்தை தனியா கொடுத்துருக்கணும். தத்தியோனத்தையும் நாகப்பழத்தையும் சேர்த்து தாட்டா ஜலதோஷம் பிடிக்கும், இது வைத்திய சாஸ்திரம். அதனாலதான் நம்பெருமாளுக்கு ஜலதோஷம் பிடிச்சிட்டு போல் இருக்கு என்ன கருட வாகன பண்டிதரை கூட்டு மருந்திழைத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சரித்திரம். ஆக கண்ணனே நம்பெருமாள், கண்ணனே பெரிய பெருமாள் இந்த ரங்கநாதனையே ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அனுபவித்துள்ளார்கள். யசோதை கட்டி வைக்க தலையை விடுவித்துக் கொண்டு கண்ணன் நேரே போனான். அவருடைய கைகளுக்கு கொடுத்து வேண்டாம் மோட்சத்தையே கொடுத்து நாகப்பழத்தை பெற்ற கதை. இதனாலதான் பூர்வர்கள் இன்னைக்கும் சொல்லுவார்கள், யாருமோன் நிலைமையனா அறிவறிய எம்பெருமான், யாருமோன் நிலைமையனா அறிவழிய எம்பெருமான். எப்பேற்பட்டவனும் கண்ணனை தெரிஞ்சுக்காத போடலாம், எவ்வளவு சாமானியப்பட்டவளும் கண்ணனை தெரிஞ்சுட்டு போடலாம், பிரம்மா கூட கண்ணனை மறந்து போடலாம். ஒரு நாகப்பழக்காரி கண்ணனை தெரிஞ்சுட்டு போட்டாளே, இவங்கிட்ட தான் மோட்சம் கேட்டும்னு வாங்கி பெற்றாளே, கொடுத்தான் கண்ணனன் பெருமான். அதைத்தான் சாதித்தார். பூதனாயா விநாசச்ச சகடஸ்ய விபர்யயா வினா வாதாதி தோஷேன துருமயோகோ பதனந்ததா விருந்தாவனம் பகவதா கிருஷ்ணேன அக்லிஷ்ட கர்மணா சுபேன மனசாத்தியாத்தம் கவாம் விருத்திம் அபீப்சதா. பசுமாடு கன்றுகளை மேய்ப்பதில் அத்தனை ஆசை கண்ணனுக்கு. திவத்திலும் பசுனர்மேப்பு உவத்தி நித்த சூரிகளுக்கு நாயக்கனா இருக்கிறத விட மாடு கன்றுகளை மேய்ப்பதில் அத்தனை ஆசைப்பட்டானாம். ஆண்டாள் பாசுரத்துல கறவைகள் பின்சென்று காணம் சேர்ந்துண்போம்னு பாடினாளாம். கறவை மாடுகளுக்கு பின்னாடி போனான். கறவை மாடுகள் கண்ணனே பின்னாடி வான்னு கூப்பிட்டதே கிடையாது. ஆனா ஏன் பின்னாடி போனான் தெரியுமா? பின்னாடி வரச்சே வராதேன்னு தடுக்காது. இதை ஒன்னத்தான் எம்பெருமான் எதிர்பார்க்கிறான். வான்னு கூப்பிடணும்னு அவன் எதிர்பார்க்கிறதே கிடையாது. அவன் வந்துருவான். வரச்சே நீ யார் எனக்கு நல்லது பண்ண, உன்னை யார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லாமல் இருந்தால் போரும், கண்ணன் பின்னே வருகிறான். ஆ, மாடு கன்றுகளுக்கு பின்னாடி அவன் போன கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாடாட்டம் இருந்தா போரும், அவன் நல்லது பண்ண வரச்சே தடுக்காமல் இருந்தாலே நமக்கு நல்லத்தை செய்கிறான். அதனாலதான் எம்பெருமான் விலக்காமை, அவன் நல்லது பண்ண வரச்சே விலக்காமல் இருக்கணும் இல்லையோ, அதை கரவர்கள் பின் சென்னு காணம் சேர்ந்து உண்போம்னு சாதிக்கிறாள். பிருந்தாவனம் பகவதா கிருஷ்ணேன அக்லிஷ்ட கர்மணா. சின்ன வயசு கண்ணன் குழந்தைகளுக்கெல்லாம் அப்பூச்சி காட்டுவான்.
அப்பூச்சி காட்டுறதுன்னா இந்த ரப்ப இருக்கும் இல்லையோ, அப்பப்ப இதை இப்படி திருப்பி காட்டணும்னா உள்பக்கம் சவப்பா இருக்கும். அந்த மாதிரி திருப்பி காட்டச்ச பக்கத்துல இருந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் பயப்படுமா. இதுக்கு அப்பூச்சி காட்டுதல்னு பேர். பெரியாழ்வார் இதுக்குன்னு பத்து பாசுரம் பாடினார். அதகன் வந்த அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் மெச்சூது சங்கமிடத்தான்னு பத்து பாசுரம். இந்த இடது கையிலே சங்கத்தை பிடிச்சுட்டு இருக்கிற கண்ணன் அப்பூச்சி காட்டினான்னு ஆழ்வாருடைய பாசுரம். ஸ்ரீரங்கத்திலே அரையர் சுவாமி உண்டு. நீங்கள்லாம் அத்தியனோத்சவம் சேவிச்சிருக்கலாம். இந்த மார்கழி மாசம் வந்ததுன்னா வைகுண்ட ஏகாதசி வருதா, அதுக்கு முன்னாடி பத்து நாட்கள் பகல் பத்து, அத்தோட பத்து நாட்கள் இரா பத்து, இருபத்தோராவது நாள் அத்தியனோத்சவம் இயற்பாவோட முடிவடையும். இது இருபத்தோரு நாள் பெரிய உற்சவம் ஸ்ரீரங்கத்திலே. இன்னைக்கு நடக்கிற உற்சவம் ஆழ்வாருடைய நாலாயிரம் பாசுரங்களுக்காகவே ஏற்பட்ட உற்சவம். அங்க அரையர் சுவாமிகள்லாம் அபிநயம் பிடிப்பா. பாசுரத்துக்கு நாட்டிய முத்திரைகள்லாம் பிடிச்சு காட்டுறாளோ இல்லையோ, அந்த மாதிரி அரையர் சுவாமி அபிநயம் பிடிப்பார்கள். இந்த பாட்டை பாடியிருந்தார், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். உடனே இந்த அரையர் அபிநயம் பிடிக்கணுமா, தன்னுடைய ரெண்டு விரலை இப்படி வச்சு காட்டினார். கண்ணன் இந்த மாதிரி பிரிச்சு பக்கத்துல இருந்த குழந்தைகள்லாம் பயப்படுத்தணுட்டு. பின்னாடி எம்பாருங்கிற மகாச்சாரியர் அமர்ந்திருந்தார். அவர் அங்கேருந்து சைகை காட்டினாராம். இப்படி வச்சு சைகை காட்டியிருக்கார். ஏன்னா ஊர் குழந்தைகளா இருந்தா, நம்ம போல சாதாரண குழந்தையா இருந்தா ரெப்பைய மாற வைத்து பயப்படுத்தும். இது என்ன சாமானிய குழந்தையா? இது சர்வலோக மகேஸ்வரன் கீழே பிறந்திருந்தா இது என்ன பண்ணும்? குழந்தையோட குழந்தையா விளையாடிட்டே இருப்பார். யாரானு பயப்படணும்னு தோடினா திடீர்னு மறுபடியும் இந்த நாலு கைகளோட சங்க சக்கரத்தை காட்டணும். ஐயோ இது என்ன ஆறு வந்துருத்தா, பேயா பிசாச்சா எது வந்துருத்து தெரியலையே என்ன குழந்தைகள்லாம் சேர்ந்து பயப்படுமா. இதைத்தான் அப்பூச்சி காட்டுகின்னான்னு ஆழ்வார் சொல்றார். நீர் சொல்றா போலே வெறும ஊர் குழந்தையாட்டம் கண்ணை புரட்டி விழித்தல் அன்று என்ன சாதித்தாரா எம்பார். இந்த கோட்டியில அவர் பின்னாடி உட்கார்ந்துருக்கார், முன்னாடி ராமானுஜர் வீத்திருக்கிறார், பின்னாடி அவர் இருக்கிறதே ராமானுஜருக்கு தெரியாது. அங்கிருந்தே சொன்னாராம், எம்பாரே இருந்தீரோன்னு கேட்டாராம். என்ன இந்த அளவுக்கு அர்த்தம் சொல்லணும்னா எம்பார் ஒத்தராத்தான் இருந்திருக்க முடியும். என்ன பின்னாடி இருக்கிற எம்பார அங்கிருந்தே சாதித்தாராம் ராமானுஜர், எம்பாரே இருந்தீரோன்னு. அதுக்கப்புறம் எம்பார போய் கேட்டிருக்கா, இந்த பாட்டுல அப்படிங்கிறத எங்க கண்டுபிடிச்சீர்னு. எம்பார் பதில் சொன்னாராம், பாட்டு ஆரம்பம் எப்படி இருக்கு பாருங்க, மெச்சூது சங்கமிடத்தான்னு பாட்டு ஆரம்பிக்கிறதா. எதுக்கு சங்கத்தை சொல்லிட்டு அப்பூச்சி காட்டுறதை பத்தி ஆழ்வார் பாடுறார்? சங்கத்தை வச்சுண்டு தான் அப்பூச்சி காட்டுவன்கிறதுக்காக என்ன எம்பார் சேர்த்து அர்த்தத்தை காட்டுவாரான். இது கண்ணன் சிறு பிராயத்தே விளையாடின அற்புத சரித்திரம். அப்பூச்சி காட்டுகிறதும் அதை பத்தியும் பாடினார். ஆக கண்ணன் பெருமான் நவநீத சௌர்யத்தை பண்ணி காட்டினான். அதே போல வேணுகானத்துக்கு தனிச்சிறப்பு. இந்த பிறந்த கண்ணன் திருவிளையாடல்கள் சேட்டித்தங்கள் இது இத்தனை எதற்காக பார்க்கிறோம்? நாலு ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். கண்ணன் கீதையில சாதிக்கிறான், அஜாயமானஹா பகுதா விஜாயத்தே, பல படிகளாக பிறக்கிறான்னு பார்த்தோமா. நாலு ஸ்லோகம். பகூனிமே வதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப.
அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம்யாத்மமாயயா யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நான் பிறப்பது தர்மத்தை ரட்சிக்க, சாதுக்களை ரட்சிக்க, துஷ்டர்கள் அத்தனை பேரையும் முடித்து விடுவதற்காக. பிறந்து இத்தனை செயல்கள் எதற்காக தெரியுமா? பிறந்தான் கண்ணன், இத்தனை தூரம் திருடினான், பால் குடித்தான், கட்டுப்பட்டான், அப்பூச்சி காட்டினான்கிற ஓரொரு கதையை பேச பேச நினைக்க நினைக்க இவன் பாபங்கள் அத்தனையும் விலகி போய் இனி பிறக்க வேண்டிய தேவையே இல்லாமல் கிருஷ்ண சாயுஜ்யமாகிற மோட்சத்தை பெறுகிறான்கிறது எல்லா அறிஞர்களும் காட்டி கொடுத்த அற்புதமான வழி. ஆக கண்ணனம்பெருமான் பிறந்ததையும் பார்த்தோம், வளர்ந்ததையும் பார்த்தோம், நவநீத சௌரியத்தை பார்த்தோம், பூதனை சகடாசுரன் கொன்றதத்தனையும் பார்த்தோம். இனி மேலே நாம பார்க்க வேண்டிய கதைகள், அவன் எப்படி கோவர்தனோத்தரணம் பண்ணினான், காளிங்கனை எப்படி முடித்தான், வத்சாபகாரத்தை எப்படித்தானும் சரிப்படுத்தினான், கம்சனை எப்படி முடித்தான், ஸ்ரீ ருக்மிணி பிராட்டி எப்படி திருக்கல்யாணம் பண்ணி கொண்டான்கிற கதைகள் அத்தனையும்.